தமிழ்நாட்டில் இந்திய முஸ்லீம் லீகின் சார்பில் நிர்வாக அமைப்புக்காக ஐம்பத்தி ரெண்டு மாவட்டங்களாக நாங்கள் பிரித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த ஐம்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் சார்பில் பேரண்ட் பாடி அதனுடைய தலைமை அணிகளோடு ஒன்பது சார்பு இயக்கங்கள் இருக்கின்றன. இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, தொழிலாளர் அணி, இப்படி ஒன்பது சார்பு இயக்கங்கள் உள்ளன. அதில் மிக முக்கியமான ஒரு இயக்கமாக தகவல் தொழில்நுட்ப அணி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாநில தலைவர் சல்மான் அவர்கள் இங்கே இருக்கிறார். மாநில செயலாளர் நிசாமுதீன், மாநில செயலாளர் யார்? எஸ்சி அமீத் அவர் இங்கே வரலை. நம் மாநில பொருளாளர் நிசாமுதீன், கோம்பை நிசாமுதீன் இருக்கிறார். அதே மாதிரி மாநில நிர்வாகிகளும் இங்கே வந்திருக்கிறாங்க. அதோடு தமிழ்நாட்டில் உள்ள ஐம்பத்தி ரெண்டு முஸ்லீம் லீக் மாவட்டங்களில் இருந்தும் தொழில்நுட்ப அணியை சார்ந்த நிர்வாகிகளும் இங்கே பங்கேற்றிருக்கிறார். இந்த தொழில்நுட்ப அணியின் சார்பாக தொடர்ந்து செய்யக்கூடிய காரியங்கள், அவருடைய திட்டங்கள், அவருடைய பிரச்சாரங்கள் தமிழ்நாட்டில் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர், திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பாராட்டும்படியான ஒரு அமைப்பாக இது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தொழில்நுட்ப அணியின் சார்பாக முஸ்லீம் லீகிலே உள்ள நண்பர்கள் செய்து வரக்கூடிய இந்த பணிகள், அவர்கள் வெளியிடக்கூடிய அறிவிப்புகள் ஒவ்வொரு சமயத்திலும் அரசுக்கு ஆதரவாக, அரசுக்கு நினைவுபடுத்தக்கூடிய வகையிலும் சமுதாயத்துடைய கோரிக்கைகளையும் மக்களுடைய வேட்கைகளையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த தொழில்நுட்ப அணி மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தொழில்நுட்ப அணியை தமிழகத்தில் எழுபத்தையாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இதற்கு என்ன சொல்கிறது வந்து ஃபாலோவர்ஸ் பின்பற்று வெளியிடக்கூடிய தொடர்பாளர்களாக இருக்கிறார். அதில் மா நமது மாண்புமிகு முதலமைச்சரும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அடிக்கடி அவர் இதனை பார்த்து எங்களுக்கே தெரியாத பல விஷயங்களை அவரே சொல்லி வரும்போது எங்களுக்கே அப்பொழுதுதான் தெரியும், இந்த ஐடி சார்பாக இவெல்லாம் செய்கிறார் என்று தெரியும். அந்த அடிப்படையில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இவர்கள் இந்த சல்மான் முகமது அவங்க அமெரிக்காவில் நீண்ட காலம் இருக்கிறவர், இங்கும் அங்கே தான் பணி செய்கிறார். அதோடு அங்கே உள்ள தொழில்நுட்பத்தெல்லாம் கொண்டு வந்து இங்கே தமிழகத்தில் அதனை செயல்படுத்தக்கூடிய வகையில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அங்கே தொழில் நடத்துகிறார். அதே நேரத்தில் அந்த தொழிலை ஒட்டிய ஒரு காரியங்களையும் தொடர்ந்து தமிழகத்தில் செய்து கொண்டிருக்கிறார். அது எல்லாருடைய பாராட்டுக்குரியதாக மாறியிருக்கிறது. இந்த தொழில்நுட்ப அணி சார்பாக செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் தமிழ்நாட்டில் பெரிய மிகுந்த வரவேற்பும் பாராட்டும் வந்து கொண்டிருக்கு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தொழில்நுட்ப அணி செய்யக்கூடிய பணிகள் மிக சிறப்பாக இருக்கும். தேர்தல் பிரச்சாரத்தை செய்வதோடு, அதாவது ஒவ்வொரு தொகுதியிலும் போட்டியிடக்கூடியவர்களை பற்றிய விவரங்களை மக்களுக்கு எடுத்து செல்வதோடு, தமிழக அரசு திராவிட மாடல் ஆட்சி செய்திருக்கிற நல்ல நல்ல காரியங்களை மக்களுடைய கவனத்திற்கு கொண்டு போவதோடு, அதோடு ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் அதை எடுத்து செல்லக்கூடிய ஒரு நல்ல காரியத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அதற்கான திட்டங்களை தீட்டி இங்கே முயற்சி பண்ணிக்கிறாங்க. அது சம்பந்தமாக ஒரு நல்ல முடிவு எடுப்பதற்கு தான் இந்த கூட்டத்தை இன்று நடத்துகிறாங்க. இப்போ இந்திய யூனியன் முஸ்லீம் லீகை பொறுத்தவரையில் வரக்கூடிய ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி கும்பகோணத்தில் தமிழ்நாட்டில் உள்ள எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட மஸ்ஜிதை மையமாக கொண்ட மஹல்லா ஜமாத்துக்கள் என்று, அந்த மஸ்ஜித்னா பள்ளிவாசல், மசூதி, பள்ளிவாசலை மையமாக கொண்டு இயக்கக்கூடிய மஹல்லா ஜமாத்து கூட்டமைப்புடைய மாநில மாநாடு நடத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட மஹல்லா ஜமாத்துக்களையும் ஒன்று திரட்டி அதை மாநாட்டில் இருபத்தி எட்டாம் தேதி மாலை நாலு மணி முதற்கொண்டு இரவு பத்து மணி வரை கும்பகோணத்தில் என்ன என்னது தாராசுரம் பைபாஸ் நெடுஞ்சாலைக்கு தாராசுரத்து அருகிலே உள்ள நெடுஞ்சாலை மைதானத்தில் நடக்கிறது.
தாராசுரம் பைபாஸ்.
இந்த மாநாட்டில் செய்யக்கூடிய போடக்கூடிய தீர்மானங்கள் அதில் இந்த இங்கே பேசப்படக்கூடிய கருத்துக்கள் அடிப்படையிலும் தீர்மானம் நடப்போம். அதான் அந்த மாநாட்டுடைய மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்னன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் உள்ள எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட மஹல்லா ஜமாத்துக்களில் அந்த மாடல் ஜமாத் என்று வைத்திருக்கிறோம். மாடல் ஜமாத்துனா முன்மாதிரியான மஹல்லா ஜமாத். முன்மாதிரியான மஹல்லா ஜமாத்துனா என்ன அப்படின்னா, அதுக்கு ஒரு சட்டத்திட்டம், அது எல்லை வகுக்கிறது, அந்த ஜமாத்தின் சார்பாக பைத்துல் மால் என்கிற ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய திட்டங்கள், ஏழை எளிய குடும்பத்திற்கு திருமணம் வைக்கிற உதவி, அதே நேரத்தில் அந்த மஹல்லாக்குள்ளே வாழக்கூடிய வயசான யாரும் உதவி இல்லாத குடும்பங்களுக்கு உதவி கொடுக்கிறது, அதற்கான ஏற்பாடு செய்வது, அந்த மஹல்லா ஜமாத்துக்குள்ள இடையில உள்ள பிரச்சனை, அது குடும்ப பிரச்சனை என்று சொன்னால் அதை தீர்ப்பதற்காக வேண்டி மஹல்லா ஷரியத் ஜம் ஷரியத் பஞ்சாயத்துன்னு வச்சு அதை தீர்த்து கொள்வது. எந்த ஒரு மஹல்லா ஜமாத்துடைய குடும்ப வழக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கோ கோர்ட்டுக்கோ போகக்கூடாது என்கிற அடிப்படையிலே அது செய்கிறது. இந்த மாதிரியான காரியங்களை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். அது இப்போ தமிழ்நாட்டில் வந்து திருமணங்கள் செய்ய வைக்கக்கூடிய கேஎம்சிசி என்கிற அமைப்பு திருமணங்களை தொடர்ந்து செய்து வருது. அதாவது தொண்டு இயக்கத்தின் சார்பாக இதுவரை நானூற்றி ஐம்பத்தாறு திருமணங்களை செஞ்சுருக்கிறாங்க. இது அது அதில் எல்லா முஸ்லீம்களும் இருப்பாங்க, இந்துக்கள் இருப்பாங்க, கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு மஹல்லா ஜமாத்திலும் உள்ள ஏழை எளிய முஸ்லீம்கள் மட்டும் இல்லாமல் அந்த மஹல்லா ஜமாத்தில் உள்ள முஸ்லீம் அல்லாத ம ஏழை எளிய மக்களுக்கும் திருமணங்களை செய்து வைக்கக்கூடிய திட்டங்களையும் இந்த மஹல்லா ஜமாத்தின் சார்பாக நான் செய்து வைக்கிறோம். அது அதே மாதிரி இவர் எம் எம்எல்ஏ இருந்த கடையநல்லூரில் ஒரு ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துக்கு, ஒரு இந்து குடும்பத்துக்கு, ஒரு முஸ்லீம் குடும்பத்துக்கு, வயதான ஆதரவற்ற குடும்பத்துக்கு அவர் அவர் பீரியடில் வீடுகள் கட்டி கொடுத்த ஒரு வரலாறு உண்டு. அது பைத்துர் ரஹ்மான் சிஸ்டம் என்று நாங்கள் வைத்திருக்கிறோம். இறையருள் கொடை வள்ளல்னு வைத்து வைத்திருக்கிறோம். அந்த மாதிரி தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் செய்கிறோம். இதை வெளிப்படுத்துவதில்லை. இது யாருக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், என்ன பண்ணோம், திருமணம் செய்கிற நேரத்தில் அவங்க அவங்களுக்கான பொருள்கள், அது குடும்பம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நாங்கள் கொடுப்போம். இந்த வரக்கூடிய எட்டாம் தேதி கூட இங்கே திருச்சியில் வந்து இருபத்தஞ்சி திருமணங்கள் அந்த கேஎம்சி சார்பாக நடக்குது. அதில் இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவ எல்லாமே இருக்கிறாங்க. அதுக்கான இது பொருள்களை பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இன்றைக்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இப்போ பொம்பு இப்போ பொண்ணுக்கு என்ன கொடுக்கணும், ஆணுக்கு என்ன கொடுக்கணும், ட்ரெஸ்ஸு என்ன, அவங்க குடும்பத்துக்கு என்னென்ன பொருள், அப்படி ஏறக்குறைய ஒரு மூணு லட்சம் ரூபா ஒரு ஆடைகள் இல்லாமல், அந்த நகை நட்டு இல்லாமல் மூணு லட்சம் ரூபாய்க்கு பொருள்களையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு. இது ஏறக்குறைய அஞ்சு லட்சம் ரூபா வரும் எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு. அது மாதிரியான க தமிழ்நாடு முழுவதும் இந்த மஹல்லா ஜமாத்தின் சார்பாக நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை அதிகமாக வெளிப்படுத்துவதில்லை, இது பிரச்சாரம் பண்ணுவது கிடையாது. தொடர்ந்து செய்கிறோம், அவ்வளோதான். ஆண்டவனுக்கு பொருத்தமான ஒரு காரியத்தை நாங்கள் செய்கிறோம். அந்த மாதிரி இந்த மாநாடு இருபது இருபது ஆமாம்
வரைவு வாக்காளர் பட்டியல் வெளில வந்திருக்கு. தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்க.
தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேர் இறந்து போனவங்க லிஸ்ட்டு கொடுத்துக்கிறாங்க. இறந்து போனவர்களை நீ அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, வருஷத்தில் ரெண்டு முறை நீக்கிற நீக்கம் சேர்க்கறது இருக்கும். அதாவது எக்ஸ் எக்ஸ்பல்ஷன் இருக்கும், இண்டக்ஷன் இருக்கும். அது ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு முறை செய்வாங்க. அதெல்லாம் இப்போ சரியாக செய்யறதுனால தான் இந்த எஸ்ஐஆர் பிரச்சனையே வந்திருக்கு. இந்த எஸ்ஐஆர் பிரச்சனைனால இப்போது தமிழ்நாட்டில் உள்ள வாக்காளர் பட்டியலிருந்து தொண்ணூற்றேழு லட்சம் பேர் எல்லாம் அதில் இறந்து போனவங்களுடைய லிஸ்ட்டு கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி அந்த இடம் பெயர் இடம் இரட்டிப்பு டபுள் என்ட்ரி உள்ளது அப்படின்னு லிஸ்ட்டு கொடுத்துக்கிறாங்க. டபுள் என்ட்ரியில் நீக்கிறது சரிதான், இறந்து போனவங்களை நீக்கிறது சரிதான். அதே மாதிரி இடம்பெயர்ந்தவர்கள் என்று கொடுக்கப்பட்டிருக்காங்க. இது இடம்பெயர்ந்தவர்கள் நிச்சயமாக இதை ஊரை விட்டு இன்னொரு போயிருப்பாங்க, அல்லது இந்த தெருவை விட்டு இன்னொரு போயிருப்பாங்க. அந்த மாதிரி வந்தால் சரிதான். அதே நேரத்தில் அந்த முகவரியே தெரியலைன்னு சொல்கிறதுங்கிறது அதுதான் பொருத்தமெல்லாம் தெரியுது. ஏன்னு சொன்னால் இந்த முகவரி தெரியாத அந்த முகவரியை தெரியாத அந்த மக்களுக்கு இவங்க இந்த சீட்டில் கொடுத்தாங்கல்ல, வீடு வீடாக போய் கொடுத்தாங்கல்ல, ஃபார்ம் கொடுத்தாங்கல்ல, ஃபார்ம் கொடுத்த பிறகு தானே இவங்க சொல்கிறாங்க முகவரியே தெரியலன்னு. அந்த முதல்ல முகவரி ஃபார்ம் கொடுத்த போது யார்கிட்ட கொடுத்தாங்கங்கிறது ஒன்று இருக்கும். ஃபார்ம் கொடுத்தது ஏதோ ஒரு முகவரியில் கொடுத்துருப்பாங்க, ஏன்னா வந்திருக்கு முன்னாடி. அதனால் அந்த முகவரி தெரியாமல் உள்ள லிஸ்ட்டுங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி செய்ய வேண்டியது. அதுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்குறாங்க. இந்த டயத்தின்படி இந்த தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சி, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் மிக சிறப்பாக செய்திருக்கிறது. வருங்காலத்தில் அந்த நிச்சயமாக அதை நிச்சயமாக செய்வாங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த அடுத்த மாதம் அடுத்த மாதம் தேதி எத்தனாம் தேதி, ஜனவரியா பதினெட்டு பதினெட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ளே அதுக்குள்ளே சட்டங்களை இது கொடுத்து செஞ்சால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அது
அதிக அதிக அளவில் முஸ்லீம்கள் நீக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிடுறீங்க.
இல்லை, முஸ்லீம் இந்துன்னு அதில் அப்படி பேச முடியாது, அது தப்பானது. அதாவது இதில் பீகாரில் தான் அந்த பிரச்சனை வந்தது. பீகாரில் தான் இப்போ பீகார் நீக்கப்பட்ட மெஜாரிட்டியான முஸ்லீம்கள் என்று இந்து பத்திரிகையில் எழுதுனாங்க. அதுதான் எங்களுக்கு தெரியுமே தவிர அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அங்கே நீக்கிறாங்க. அது கோர்ட்டுக்கு போச்சு. அவங்க கோர்ட்டில் கேட்டு என்ன காரணத்தினால் நீக்கினீங்க லிஸ்ட்டு கேட்டாங்க. அப்போ அதே மாதிரி இப்போ அந்த மாதிரி கேட்பதற்கான வழியே இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் உள்ள எலெக்ஷன் கமிஷன் வந்து மிக தெளிவாக நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் அவர் த தவறு பண்ணார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இறந்து போனவங்க நீக்கியிருக்காங்க, பட்டியல் கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் பணி நேர்மையாக நடந்துச்சுன்னு சொல்கிறீங்களா?
இல்லை, நே நேர்மையான நேர்மை இல்லையாங்கிற கொஸ்டினே இல்லை. நடந்திருக்கு, ஆய்வு சரியாக பண்ணியிருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது இப்போ இறந்து போனவங்க பட்டியலை கொடுத்துருக்குறாங்க. அதாவது இடம் பெயர்ந்தவங்களுடைய பட்டியலையும் கொடுத்துருக்குறாங்க. இது ரெட்டை டபுள் என்ட்ரி உள்ளவங்க பட்டியலையும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதிலேருந்து மாறுபட்டால் அது சரியான நம்ம இப்போ அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நிவர்த்தி பண்ண முடியும்.
அந்த ஒரு மாசத்துக்குள்ள அதை செஞ்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப டைம் கம்மியா இருக்கு.
செய்ய முடியலன்னா டயத்தை கேட்டுக்கலாமே.
இல்ல எலெக்ஷன் வந்துருச்சு, இல்ல பிப்ரவரி எலெக்ஷன் வந்துருச்சு.
ஏன் ஏன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மா ஜனவரி பதினெட்டுக்குள்ளே செய்யுங்க, பிப்ரவரி மாதம் ஃபைனல் வாக்காளர் பட்டியல் வெளியிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தல் அறிவிப்பு வந்து இப்போ மார்ச்சில் எண்ட்லேயோ அல்லது ஏப்ரல் மேயில் வந்துடும். ஏப்ரலில் வந்து மோ மோஸ்ட் ப்ராபப்ளி ஏ ஏப்ரலில் வர்றதாகத்தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி வரும்போது இவங்க எடுத்திருக்கிற முயற்சி அதுக்குள்ளே நம்ம பண்ண வேண்டியது தான். ஏன்னு சொன்னால் இதை வந்து இது வரைக்கும் எல்லா கட்சி சேர்ந்த, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்க அந்த அதிகாரிகளோடு சேர்ந்து எல்லாம் நல்ல காரியம் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து வேகமாக இதிலையும் பண்ணி முடிவு செய்ய வேண்டியது தான்.
சரி, இப்போ எத்தனை தொகுதி சார் கேட்க போறீங்க ஐயூஎம்எல்க்கு?
நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஐயுஎம்எல் சார்பாக நாங்கள் வந்து கலைஞர் காலத்தில் முஸ்லீம் சமுதாயத்துக்கு அப்படின்னு நீங்கள் பதினாறு தொகுதி கொடுக்கணும்னு சொன்னோம். திமுகவிலையும் முஸ்லீம்ங்க இருக்காங்க, இப்போ கூட்டணி கட்சியிலையும் இருக்கிறாங்க, முஸ்லீம் லீக்கில் உள்ள நாங்களும் இருக்கிறோம். இது பதினாறு தொகுதியை முஸ்லீம் சமுதாயத்துக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நம்ம கேட்டோம் கலைஞர்கிட்ட. அவர் அதை அப்படியே கொடுத்தார். அதில் எங்களுக்கு அஞ்சு தொகுதி எப்போ கொடுத்தாங்க?
இப்போ ஸ்டாலின்ட்ட எவ்வளோ கேட்க போறீங்க?
அதே அஞ்சு தான் கேட்க போகிறோம்.
இல்லை, எல்லாத்துலேயும் பத எல்லா கட்சி முஸ்லீம்களுக்கு எவ்வளோ வேணும்?
பதினாறு தொகுதி பதினாறு தொகுதி எல்லாத்துக்கும் சேர்த்து பதினாறு தொகுதி கொடுங்கன்னு முன்னாடி சொல்லியிருக்கோம்.
எல்லா கட்சியும் சேர்த்து.
திரும்ப அதான் வலியுறுத்துவோம். எங்களுக்கு அஞ்சு தொகுதியில் கொடுங்கன்னு சொல்கிறோம்.
சென்னையில் எந்த தொகுதி கேட்குறீங்க?
சென்னையில் ஆயிரம் விளக்கு தொகுதி, வில்லிவாக்கம், அம்பத்தூரா, ராயபுரம், இந்த மாதிரி தொகுதியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஐம்பத்தொன்று.
தஞ்சாவூர் கேட்குற ஐடியா இருக்குங்களா?
பாபநாசம் கேட்குறோம், குறித்து வச்சுருக்கோம். எங்களுக்கு பாபநாசம் கேட்குறோம், கடையநல்லூர் கேட்குறோம், ஆ திருச்சி கிழக்கு நாங்கள் வச்சுருக்கோம் லிஸ்ட்டில்.
திருச்சி அந்த லிஸ்ட்ல இருக்கா? திருச்சி.
பதினாறு தொகுதியில் அதுலேயும் வச்சுருக்கோம்.
நீங்க
ஜாதி வாரி
ஆ
நீங்க கேட்குற அஞ்சுல இருக்கா சார், இல்லை அந்த பதினாறுல இருக்கா?
எது
நீங்க இப்ப சொன்னதெல்லாம்
பதினாறு தான்
பதினாறுல இந்த திருச்சி
நீங்க கேட்குற அஞ்சு தானே
ஏன் இல்ல இல்ல அவங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க சொன்ன தொகுதியில நீங்க கேட்கிற அஞ்சு தொகுதி இருக்கான்னு கேக்குறாங்க.
உங்களோட ஐயுஎம்எல்
நிச்சயமா.
முஸ்லீம் லீக் முஸ்லீம்
ஐயுஎம்எல் சார்.
சார்பா அந்த
லீக்கான தொகுதி.
பதினாறு தொகுதிகள் முஸ் இல்லைங்க.
அதாவது இதில் பதினாறு தொகுதிங்கிறது மொத்தத்தில் முஸ்லீம்களே
ஆ
அது ஓகே, அது
கொடுக்குறது இல்லை.
ஆமாம்,
புரியுது.
இல்லை, முஸ்லீம் லீக்குக்கு எந்த தொகுதிங்கிறத தான் நாங்கள் சொல்ல முடியும்.
இந்த அஞ்சு தொகுதி முஸ்லீம். ஆ அதுதான் அதை தான் அதை தான் கேட்குறேன்.
மற்ற கட்சியில் உள்ளவங்களுக்கு நாங்கள் சொல்ல முடியாது இல்லையா?
பதினாறு தொகுதி முஸ்லீம் சமுதாயத்தை கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். கலைஞர்கிட்ட சொன்னோம், அவர் கொடுத்தாரு. அதே மாதிரி இப்போவும் பதினாறு தொகுதியை திமுகவிலையும் இருக்கிறாங்க, கூட்டணி கட்சியிலையும் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து மினிமம் பதினாறு தொகுதி கொடுங்கங்கிற இதை அன்னைக்கு சொன்னோம். இப்பவும் அதான் சொல்கிறோம். அதோட முஸ்லீம் லீக் சார்பாக நாங்கள் வந்து தமிழ்நாடு எல்லா மாவட்டங்களிலும் சமீபத்தில் நிறைய தீர்மானம் போட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரியான அனுப்பிச்ச திருநெல்வேலியிலிருந்து, கடையநல்லூர்லேருந்து, பாளையங்கோட்டையிலேருந்து, ஆம்பூர், இப்படி சென்னை சென்னை
இப்போ கலைஞர் போன வாட்டி கொடுத்தாரு, ஸ்டாலின் போன வாட்டி உங்ககிட்ட கொடுக்கலையா பதினாறு?
இல்லை பா போ போன அவர்கிட்ட நாங்கள் பேசலை, பதினாறு கொடுக்கணும்னு நாங்கள் பேசலை.
இந்த முறை வலியுறுத்துவீங்க.
இந்த மாதிரி முன்னாடி சொல்லிட்டோம், இப்பவும் வலியுறுத்துவோம். எங்கள் சமுதாயத்துக்கு கொடுக்கறது பதினாறு கொடுங்கன்னு சொல்லுவோம்.
மக்கள் தொகை கேளுங்க. மக்கள் தொகை அடிப்படையில் தான், மக்கள் தொகை அடிப்படையில்
அது ஏன்னா இப்பொழுது கூட்டணி கட்சி நிறைய இருக்காங்க. என் முஸ்லீம் சமுதாயத்துக்கு பதினாறு கொடுங்கன்னு அப்போ கொடுத்த கலைஞர் கொடுத்ததையே ஸ்டாலின் கொடுக்க கொடுக்கணும்னு வலியுறுத்துவோம். என் முஸ்லீம் லீகிற்காக வேண்டி மினிமம் அஞ்சு தொகுதியாவது வாங்கணும்னு எங்கள் கட்சியில் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை வலியுறுத்துவோம்.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தால் முஸ்லீம்களுக்கு உரிய சதவீதம் கிடைக்கும்னு சொல்லி தமிம் அன்சாரி சொல்லியிருக்காரு.
ஆ அதாவதுங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கிறதா சென்சஸ் எடுக்கிறதாங்கிற ஒரு கொஸ்டின் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பாமக வந்து இதில் ஒன்று தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களையும் கூப்பிட்டுருந்தாங்க, நாங்கள் அதில் கலந்துக்கொள்ள முடியல. ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு இப்போ இதில் பீகாரில் எடுத்தாங்க. கோர்ட்டுக்கு போன போது சுப்ரீம் கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஜாதிவாரி கணக்கெடுத்து அதை பேஸ் பண்ணி சில அறிவித்தாங்க, இது இது ஸ்கீம் அறிவித்தாங்க.
ஸ்கீம்ஸ் திட்டங்கள்.
அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அந்த மாதிரியான குழப்பம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தான் நமது மாநில முதல்வர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, இது மத்திய அரசு எடுக்கிற சென்சஸோடு சேர்த்து எடுத்தால் தான் சரி வரும் அப்படின்னு வரும்போது அந்த மாதிரி எடுத்தால் சரி வரும்னு சொல்லிகிட்டு இருக்கிறாரு. இது காலம்தான் முடிவு செய்யணும். இப்போ நம்ம எதையும் சொல்ல முடியாது.